தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mhaan பொன்மணி தட்டார்னு பேர். இவருடைய ஜீவசமாதி தஞ்சாவூர்ல பெரிய கோயிலுக்கு பக்கத்துல சிவகங்கை தீர்த்த குளத்துல நடுப்புற இருக்கிற சின்ன கோவில்ல இருக்கு. rajarajacholan இவருடைய வீட்டுக்கு போறான். ஏன்னா இறைவன் சொன்ன அசரீரியில மொதல் ரெண்டு வாக்கியத்துக்கு அர்த்தம் புரிஞ்சு போச்சு. மூன்றாவது வாக்கியம் பொன்மணி தட்டாரின் இதயத்தில் யாம் குடியிருக்கிறோம். அது புரியறதுக்காக பொன்மணி தட்டாரை கண்டுபிடிச்சாச்சு. அவர் வீட்டுக்கு மன்னனே போறான். இதுக்கு நடுப்புற இவருக்கு இந்த பொன்மணி தட்டாருங்கிற பேர் எப்படி கிடைச்சதுன்னு ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இவர் என்ன பண்ணுவாராம், தினமும் சாதாரணமான தங்கத்தை ஒரு இடத்துல வாங்குவார், கொஞ்சமா வாங்குவார். அந்த தங்கத்தை புடம் போடுவார். தங்கத்துக்கு என்ன சிறப்புன்னா புடம் போடுதல். அந்த புடம் போடுதல்ல தான் தங்கத்தினுடைய அந்த மிளிரும் தன்மை, அப்பதான் அது கூடும். அதெல்லாம் பண்ணி ரெண்டே ரெண்டு சின்ன மணி தான் தயார் பண்ணுவாராம் ஒரு நாளைக்கு. ரெண்டு சின்ன குண்டு. இப்ப நம்ம சொல்றோம் ஒரு பவுன் அப்படிங்கிறோம், 8 கிராம் சொல்றோம், கோல்டன் பிஸ்கட் அப்படிங்கிறோம். இன்னைக்கு தங்கத்தை பல விதத்துல நம்ம வியாபாரம் பண்றோம். அன்னைக்கு என்ன அளவுகோல்னா ஒரு குண்டு மணி, ஒரு சின்ன மணி, அவ்வளவுதான். 2 மணி விற்பாராம். இவர் விற்கிற தங்கத்தை வாங்குறதுக்கு போட்டி போடுவாங்களாம். எங்க தஞ்சாவூர்ல இருக்கிற பெண்கள் காசு கொடுத்து அந்த தங்கத்தை வாங்குறதுக்கு அத்தனை கூட்டம் வருமா. ஆனா 2 பேருக்கு தான் ஒரு ஒரு மணியை கொடுப்பாராம். இவர் பேரு இயற்பெயர் மறைஞ்சு போய் இந்த பொன்னாலான மணிகளை விற்கக்கூடிய தட்டார் அப்படிங்கிறதுனால இவருடைய பெயர் Ponmanithattaar அப்படின்னு ஆயாச்சு. இப்ப rajarajacholan இவரோட வீட்டுக்கு போயிட்டான். இவரோட வீட்டுக்கு போன உடனே அவரை வணங்கி அவருக்கு மரியாதை பண்ணி தனக்கு வந்த அசரீரி வாக்க அவற்றை சொல்றான். எனக்கு அது போல வந்தது, என்னுடைய மறைவில் அர்த்தம் புரிஞ்சு போச்சு, இடைச்சியின் நிழலில் அர்த்தம் புரிஞ்சு போச்சு. இந்த இடைச்சியின் நிழல்ல அந்த கல்லை கொடுக்க சொன்னதே இந்த பொன்மணி தட்டார்னு ஒரு குறிப்பு உண்டு. இவர் தான் அந்த ஸ்தபதிகள்கிட்ட இந்த கல்லை யூஸ் பண்ணிக்கங்க, மேலே வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் தான் சொன்னதாகவும் ஒரு தகவல் உண்டு. அதுக்கும் அர்த்தம் புரிஞ்சு போச்சு. இந்த பொன்மணி தட்டாரின் இதயத்தில் இதை கேட்கிறான் ராஜா. யார்கிட்ட? பொன்மணி தட்டார்கிட்ட கேட்கிறான். இறைவனே இதயத்துல குடியிருக்கார்னு ஒரு அசரீரி வாக்கு சொல்றாருன்னா இவர் எப்பேற்பட்ட ஆசாமியாக இருக்க முடியும்? அதான் மன்னன் ராஜராஜனுக்கு வியப்பு. சொன்னோன்ன அவர் என்ன சொல்றாராம் Ponmanithattaar, நீ என்ன பண்ண, இந்த கோவிலுக்கு வடக்க, இது பிரதான கோவில், இந்த பிரதான கோவில் ராஜகோபுரத்துக்கெல்லாம் வடக்க ஒரு தீர்த்த குளம் வெட்டு. யார்? Ponmanithattaar சொல்றார். இந்த இதயத்தில்ங்கிறதுக்கான விளக்கம் சொல்லல, அவர் வேற ஒன்று சொல்றார். நீ அங்க ஒரு குளம் வெட்டு, அந்த குளத்துக்கு நடுப்புற ஒரு சின்ன கோவிலை கட்டு. இது கட்டி முடிஞ்ச 8வது நாள் உனக்கு இறை தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிற. என்ன இறை தரிசனம்? பொன்முடி தட்டாரின் இதயத்தில் யாம் வாழ்கிறோம். ஈஸ்வரன் சொன்னார் இல்லையா, இதயத்துல உனக்கு அந்த தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிற. உடனே என்ன பண்றான் மன்னன் ராஜராஜன், தனது படை வீரர்கள் அத்தனை பேரையும் திரட்டி இவர் சொன்ன திசையில இவர் சொன்ன அடையாளத்துல ஒரு குளத்தை வெட்டுகிறார். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவகங்கை குளம், சிவகங்கை தீர்த்தம்னு பேரு. அந்த குளத்தை வெட்டி அந்த குளத்துக்கு நடுப்புற ஒரு கோவிலை கட்டுறான். ஒரு கோவில், சின்ன கோவில், அவர் சொன்னார் இல்லையா, அந்த கோவிலை கட்டுறான். எல்லாம் எத்தனை நாள்ல முடியுது? 7 நாள்ல முடியறது. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டான். 7 நாள்ல ராஜராஜன் பண்ணி முடிச்சுட்டான். 8வது நாளில் நீ முடிச்ச பிறகு இறை தரிசனம் கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா, அந்த இறை தரிசனம் பார்க்க வேண்டும் என்று மன்னனும் ஏங்குகிறான். இந்த தகவல் தெரிந்த மற்றவர்களும் ஏங்குகிறார்கள். சாதாரணமா இதெல்லாம் சாதாரணமா ஒரு கடவுளுடைய தரிசனம் ஒருத்தர் மூலியமா நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? இந்த காலத்துல கோவிலுக்கு போறோம், கடவுளுக்கு முன்னாடி நிற்கிறோம், ஒரு மகானுடைய சமாதிக்கு போறோம், அங்க உட்கார்ந்து தியானம் பண்றோம், அவ்வளவுதான், நம்ம வெளியில வந்துடுறோம். இந்த மகானை நேருக்கு நேராக பார்க்கிறோமா? அந்த கடவுளை பார்க்கிறோமா? இல்லை. ஆனா அந்த கடவுளுடைய தரிசனமே கிடைக்கும், 8வது நாள் நான் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கார் Ponmanithattaar. 7 நாள்ல கட்டி முடிச்சாச்சு, கோயில் கட்டி முடிச்சாச்சு, குளம் வெட்டியாச்சு, எல்லாம் அமக்களம் அமைஞ்சு போச்சு. rajarajacholan தகவல் அனுப்புறான். 8வது நாள் எல்லாம் தயாரா இருக்கு, இறை தரிசனம்னு சொன்னீங்களே அப்படின்னு தகவல் அனுப்புகிறான். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.